என்னுடைய அருள் பூரணமாக உன்னுடைய வாழ்வில் இறங்கிவிட்டதை இது குறிக்கின்றது. வாழ்க்கையில் எல்லோரும் காணாத ஒரு தெய்வீக தருணத்தை இப்பொழுது உன் வாழ்க்கை கண்டுவிட்டது. ராஜ நேரம், உன் விதி மலர்ந்து உனக்காக கதவுகள் திறக்கக்கூடிய இந்த சிறப்பான காலம். இந்த நேரத்தில் நீ எடுக்கும் முயற்சி, சொல்லும் வார்த்தை, செய்யும் பிரார்த்தனை எல்லாமே பலிக்கின்றது. முருகனுடைய கிருபை உன்னுடைய தோளில் இப்பொழுது நான் கை வைத்து நிற்பதால் எளிய மனிதனுக்கும் அரசனுடைய வாழ்க்கையை நான் தந்தருளுகின்றேன். இந்த கந்தனின் அருள் உனக்கு கிடைத்து விட்டது. வாழ்க்கையில் நீ உயரக்கூடிய நேரம் வந்திருக்கின்றது. வேலையிலும் தொழிலிலும் வியாபாரத்திலும் சமூகத்தில் நல்ல மதிப்பு கிடைத்து புது உயர்வு நிச்சயம் கிடைக்கும். ராஜ வாழ்க்கை என்றால் வெளிப்படையான சுகம் மட்டுமல்ல, உள்ளத்தில் கிடைக்கக்கூடிய அமைதியும் தன்னம்பிக்கையும் அன்பும் கூட. ஆசீர்வாதத்தினுடைய பாதை இது. இந்த கந்தனின் வழிகாட்டுதலால் தடைகள் விலகி வாய்ப்புகள் தானாக உன்னை வந்து சேரும். ராஜ வாழ்க்கை கிடைப்பதற்கான பயன்கள் என்ன? நீ பேசினால் மற்றவர்கள் கேட்பார்கள். உன் கருத்து உயர்ந்த இடத்தில் மதிக்கப்படும். குறைவுகள் நீங்கி பொருளாதாரத்தில் நிலைத்தன்மை உன்னை தேடி வரும். உறவுகள் நல்லிணக்கமாகி குடும்பத்தில் சந்தோஷம் பெருகும். எளிதில் கிடைக்காத ஒரு அரிய வாய்ப்பு உன்னை வந்து சேர்ந்து உன் நிலைமையை மாற்றும். உன் வாழ்க்கை சுற்றத்தில் நீ முன்னோடி வழிகாட்டியாக நிற்பாய். முருகனை வேலவா, செந்தில் ஆண்டவா, பழனிகிரி வாசா என அழைத்து அர்ச்சனை செய்து பார். நான் தந்த பெயர் உலகமே ஒலிக்கும். ராஜ நேரம் என்றால் உன் பெயர் நல்ல பெயராக, புகழாக, நம்பிக்கையாக எல்லோரிடத்திலும் நிலைத்து இருக்கும். செல்வத்தையும் கடந்து உன் பெயரை கேட்டாலே நன்மை கிடைக்கும் என்ற பாக்கிய நிலையை இது குறிக்கும். அப்பேற்பட்ட ராஜ நேரத்தை இப்பொழுது நீ பெற்று விட்டாய். பிறவி எடுத்த ஒவ்வொருவருமே சோதனைகளை சந்தித்துதான் முன்னேற வேண்டிய நிலை இருந்தது. சோதனை இல்லாத வாழ்க்கை ஆழமற்றது. அதில் தெய்வ அருள் வெளிப்படுவதில்லை. நீ அனுபவித்த துன்பங்கள், போராட்டங்கள் அனைத்துமே உன்னை பலமாக்குகின்ற பாதைகள். நீ சோதனைகளை கடந்து வந்தாய். அது உன்னை உடைக்கவில்லை, உன்னை உயர்த்திதான் இருக்கின்றது. இப்பொழுது பரிபூரண விடுதலையை கொடுத்து நீ அனுபவித்த கவலைகள், தோல்விகள், இழப்புகள், ஏமாற்றங்கள் எல்லாமே உன்னிடம் இருந்த கர்ம பிணைப்புகளினுடைய விளைவுகள். அந்த விளைவுகள் இப்பொழுது அகன்று முருகனுடைய அருளை என்னுடைய கையொப்பம் கிடைத்த பிறகு அந்த பிணைப்புகள் எல்லாம் அறுந்து புதிய பாதை உனக்காக இப்பொழுது திறக்கும். இந்த தருணம்தான் ராஜ யோகம் உன்னிடம் இறங்கக்கூடிய தருணம்.
உயர்ந்த சிந்தனை உனக்குள் இருந்து பிறக்கும். நல்ல அதிகாரத்தை பெற்றிடுவாய். செல்வத்தோடு புகழோடு நம்பிக்கையோடு வாழக்கூடிய ஒரு அரிய நிலை, எல்லாமே ஒட்டுமொத்தமாக சேர்ந்திருக்கக்கூடிய அந்த அரிய நிலையை இப்பொழுது நீ பெறுவாய். உலகம் உன்னை மதித்து பார்க்கும், நிமிர்ந்து பார்க்கும். உன்னுடைய வார்த்தைக்கு மதிப்பு இனிமேல் கிடைக்கும். உன்னுடைய குடும்பம், குடும்பத்தை சார்ந்தவர்கள் உன்னுடைய வாழ்க்கையின் பயனில் அவர்களும் பங்கு பெறுவார்கள். உன்னுடைய நலனை விரும்பி யாரெல்லாம் உனக்கு இது நாள் வரை உதவியாக இருந்தார்களோ அவர்களுக்கும் கூட இந்த ராஜ வாழ்க்கையில் ராஜ நேரத்தில் பங்கு உண்டு. மக்களே உன்னை வழிகாட்டியாக காணக்கூடிய அளவிற்கு நீ உயரப் போகின்றாய். சிரமத்தில் கிடைக்காத ஆனந்தம் இப்பொழுது உன்னை சூழும். உன் வாழ்க்கை இனி சாதாரண வாழ்க்கையல்ல, மரியாதையும் பெருமையும் புகழோடும் நிறைந்த வாழ்க்கை. முருகன் கொடுத்த அருள் இது. என் வேலால் உன் சோதனைகள் அறுந்துவிட்டன. இனி நீ வாழும் வாழ்க்கை ராஜயோகம் பெற்ற வாழ்க்கை. ஏற்கனவே துன்பம் அனுபவித்தாய். இனி அந்த துன்பம் உன்னை சீண்டாது, எட்டாது. நல்லதொரு வாழ்க்கையை வாழப் போகிறாய்.